விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்து கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வருங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா மாலாது உருப்படி வந்துருந்ததுங்க. வாழ்நாளில் திருப்பூர் சந்தை இத்தனை உருப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தோமுங்க. அத்தனை எருமை கிடாயி, அத்தனை சிந்து காளைங்க, காளையிலாகட்டும் நாட்டு மாடுகளாகட்டும்ங்க, ஜெர்சி மாடுகளாகட்டும் நிறைய வந்திருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கவர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம Venthan cattle farm ஒரு 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதையும் முதல் ஒன்றா பார்க்கலாமுங்க. முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடு லோ பட்ஜெட்டில் நல்லா சோ குவாலிட்டியில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பால் மயிலை கிடாரி வந்து நல்லா கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முறா இனத்தை சேர்ந்த ஒரு எருமை கிடாரி கன்று ஒன்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு எருமை கிடாரி கன்று, மொத்தம் 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல மயிலை கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரிங்க, நல்ல பெருவட்டான கிடாரி, நல்ல கைகால் லோகத்துலேங்க, அருந்தாடையிலிங்க, நல்லா நெட்டு விட்டு ஆகட்டும்ங்க, நல்லா வால் இறக்கம் பார்த்து நல்லா நிலம் கூட்டுறவுக்கு நல்ல வால் இறக்கமுங்க, நல்ல வால் சன்னமுங்க, திமிழ் நல்ல இரட்டை திமிழுங்க, கால் கருப்பில், அதாவது வந்து வெள்ளை மயிலை எப்படினாலும் பார்த்தீங்கன்னா கால் கருப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கால் கருப்போட முகத்தில் நல்ல நல்ல முகமுங்க, நல்ல நேர் கொம்பு, சிறுங்காதுங்க, நெட்டு விட்டில் நல்லா நெட்டு விட்டுங்க, சுழி சுத்தமான கன்று, தாமணி சுழியோட நல்ல தெளிவான ஒரு சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா 14 மாதம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்று, நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா நோட்டமான கண்ணாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 29,000 சொல்லியிருக்கிறோங்க. கண்ணில் நல்ல கன்று, நல்லா தெளிவான கன்றுங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று கிடாரி கன்று, நல்லா தெளிவான கண்ணை வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படும் இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. கண் டாப் கிளாஸ் கண்ணாக வரும். நல்லா மாடாகும்போது பார்த்திங்கன்னா நல்லா பெருங்கூட்டு மாடாக நல்ல மாடாக வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று தானுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம Venthan cattle farm இல் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் முதல்ல வந்து யார் அட்வான்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம வந்து மாடல் கன்றுகள் கொடுக்க முடியுங்க. ஏன்னா வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் லேட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தது கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சுன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து யார் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து மாடுகள் கன்றுகள் நம்ம கொடுக்க முடியுங்க. கன்று தெளிவான கன்று தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்க நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கன்றுகளை பார்த்திங்கன்னா தெளிவாக குடல் புழு நீக்கம் பண்ணி தெளிவான முறையில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. நம்ம Venthan cattle farm இல் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு முறா இனத்தைச் சேர்ந்த பெரிய ஒரு எருமைக்கு பிறந்த நல்ல குவாலிட்டியான எருமை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா 10 மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல சைஸில் இருக்குங்க. நல்லா கைகள் ஊக்கமாகட்டுங்க. நல்லா பால் குடித்து வளர்ந்த கன்றுங்க. நல்லா தெளிவான கன்றுங்க.
நல்ல நைஸில் நல்ல நிறத்துலைங்க. கொம்பு தலையிலையும் நல்லா கொம்பு தலை வரும், நல்லா சுருள் கொம்பாக வருங்க. முகத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். கைகால் ஊக்கமாகட்டும், நெட்டு வெட்டுலையும் நல்லா நெட்டு வெட்டுங்க. எருமை கிடாரி கன்று நல்லா தெளிவான கன்றுங்க. இதோட தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 6 லிட்டரு கறக்கும். ஒரு நாள் ஒன்றுக்கு 12 லிட்டரு வரைக்கும் வந்து கறவை திறன் வரக்கூடிய எருமைங்க. நல்லா பால் விட்டு வளர்த்திருக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எருமை கன்றுக்கு பால் விட்டு வளர்த்துறதுங்கிற சிரமம். நல்லா பெரிய எருமை, நல்லா ரேட் போட்டு வாங்கின எருமை, ஹை ரேட்டில் வாங்கின எருமை. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா பால் விட்டு வளர்த்திருக்கிறாங்க. கன்று தெளிவான கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 22,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படுற ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் தான் இருக்குது. நம்ம Venthan cattle farm தான் இருக்குதுங்க. நம்ம Venthan cattle farm Location எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் Venthan cattle farm சொல்லி டைப் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து நம்மளுடைய பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு தெளிவாக வந்துடுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து நேரடியாக வந்துடலாமுங்க. வேறு ஏதாவது தகவலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வார்னிங் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதமான ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. நல்லா சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்ததானுங்க. இதோட தாய் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 4 லிட்டருங்க. ஒரு நாளைக்கு 4 நாள் 8 லிட்டரு கறக்குங்க. அது மாதிரியான எருமைக்கு பிறந்தது. கன்று தெளிவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 14,500 சொல்லியிருக்கிறாங்க. கண் நல்லா பெருங்கண்ணாக வரும். நல்லா பால் விட்டு வளர்ந்த கன்றுங்க. நம்மளை பொறுத்த Venthan cattle farm பொறுத்தளவுக்கு எருமைகள் வந்து கறவைக்கும் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். கறவை எருமையில் இருந்தால் நல்லா தெளிவான கறவையில் நல்லா மடியாமல் இருந்தால் மட்டும்தான் வாங்குவோங்க. அதே மாதிரி கிடாரி கன்னாக இருந்தது அப்படின்னா நல்லா பால் விட்டு வளர்த்த கன்று, கெல்ட்டு கன்னாக இல்லாமல் நல்ல ஒரு ஊக்கமாக நல்ல வயதில் நல்ல கைகால் ஊற்ற நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த கன்னாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம வாங்கி வெளியில் கொடுத்துட்ருக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமுமே கொடுத்துட்ருக்குறோங்க. அது தவிர நம்மகிட்ட பூச்சிக்காலை இனச்சேர்க்கைக்கு வச்சுருக்கிறவங்க. இனச்சேர்க்கைகள் வச்சிருக்கக்கூடிய காளைகள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்திட்டும் இருக்கிறவங்க. எருமை கிடாய் இருக்குது, அதை நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திக்கணுங்க. ஹரியானா எட்டு வந்தது நல்ல பெரிய கிடாய்ங்க. அது வேணாலும் தொடர்பு கொண்டிங்கன்னா நீங்கள் எருமை கிடாய்க்கு மட்டும் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திக்கலாமுங்க. காங்கேயம் காளைகளுக்கு அப்படின்னா நம்ம வந்து கொண்டு வந்து சேர்த்தி கொடுத்துடலாமுங்க. எருமை கன்று தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தட்டு தீவனம் ஆகட்டும்ங்க, தண்ணிகள் ஆகட்டும்ங்க, எல்லாமே தெளிவாக எடுத்துக்குதுங்க. தவிடும் குடிச்சிக்குது. பால் வத்திருச்சுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இழைச்சி போயிடுங்கிற பயம் வேண்டாம். கன்று தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம Venthan cattle farm நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான சோ கோட்டையில் இருக்கக்கூடிய அளவு சைஸில் இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. 6 பல்லேருந்து பார்த்தா கடமுளை போகுதுங்க. பால் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 2 படி சாயங்காலம் 1.5 படி தெளிவாக கறக்குமுங்க. இப்போதைய நிலைமைக்கு கண் இல்லைங்க. காலை வந்து கூட தான் நின்றுது, காட்டுக்குள்ளே நின்றுதுங்க. அதனால் வந்து ஒரு 30 நாள் மேலே ஆனால் தான் வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும். இல்லை வந்து சினை வந்து எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. காலை வந்து கூட நின்றுதுங்க ஒரு காரிக்காலை. அதனால் வந்து நம்ம ஒரு 30 நாட்கள் கழித்து சினையை பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்போதைய நேரத்தில் மாடு நல்ல மாடுங்க, நல்லா செஞ்சு வச்ச சிலையாட்டம் நல்ல வால் சின்ன மாட்டுங்க. ஒரு கொம்பு கூட ஒரு துளி கூட மாறல் இருக்காது. நல்ல நேர் கொம்பில் கூடுவோமுங்க. மாடு தெளிவான மாடு, நல்லா அடப்பு மடி செட்டு, நல்லா மடி பார்த்தீங்கன்னா தெரியும். புறநோட்டத்தில் நல்ல நோட்டமும். இது விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டால் தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஜாயிண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் கன்றுகள் எல்லாமே நிறைய வந்திருந்ததுங்க. அதில் பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த மயிலை காளைங்க. விலை வந்து 1.10 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு 85 ரூபா கண்டிஷனுக்கு விற்பனை ஆயிருக்கணுங்க இது இருக்கக்கூடிய சைஸுக்கு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பக்ரீத்து அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா எருமை கோணாக்களும் சரிங்க, சிந்து காளையும் சரிங்க, நாட்டுக்காளையிலும் சரிங்க, நிறைய வருதுங்க. ஆனால் வந்து நாட்டுக்காளை பொறுத்தளவுக்கு ரொம்ப அழகான காளைகள், தெளிவான காளைகள் பெருசாக வர்றது இல்லைங்க. எருமை கிடாக்கன்று நிறைய வருதுங்க, சிந்து காளைகள் நிறைய வருதுங்க. ஆனால் வந்து வருடந்தோறும் விற்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து பெருசாக வந்து பக்ரீத்துக்கு வாங்கக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. ஊர்க்காட்டுக்குள்ள தொலை வாங்கிட்டாங்க என்னமோ தெரியலிங்க. சந்தைக்கு பார்த்திங்கன்னா நம்ம போன வருஷம் விற்ற அளவுக்கு இந்த வருஷம் விற்கணும்னு நினச்சி வாங்கிட்டு வரவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்குதுங்க. விற்கிதுங்க. ஆனால் எல்லாமே விற்காமல் இருக்கிற எல்லாமே விற்கிது. இருந்தாலும் வந்து நம்ம எதிர்பார்க்குற விலைக்கு வந்து விற்பனை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் டைம் அப்படின்னா எறும்பு கடாக்கு நல்லா வந்து ஒரேடியாக வந்து கொண்டாந்து விற்றுடலாம், நல்ல விலைக்கு விற்கும்னு சொல்லி நிறைய பேர் வாங்கி விட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. பக்ரீத் டைமை விட நம்ம எடப்பட்ட நாளில் விற்கக்கூடிய கன்றோட விலை வந்து நல்ல விலைக்கு விற்கிதுங்க. இந்த டைம் அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாந்து குமிச்சிட்றாங்க. வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு வண்டி நின்றுதுங்க இந்த வாரம் பார்த்திங்கன்னா. அது மாதிரி நிறைய கொண்டு வந்து ஒரு நாள் பார்த்திங்கன்னா விற்பனையோடைய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 3 மாடு நல்ல மாடுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா மாட்டை வந்து உங்கள் மாடுனா குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அடுத்த மாடுனா குறை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. ஒரு மாடு இது மூணையுமே பாருங்கள், 3 3 வாக்கில் இருக்குங்க. இந்த மாட்டில் இருக்கக்கூடிய உடல் பிறப்பை தான் நம்ம சொல்கிறோம் வந்து அது வந்து குறையாக சொல்லிங்க. அப்படியே இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம் அப்படின்னா தான் வந்து 4 பேர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறதுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் மீறி நீங்கள் வந்து நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் அப்படி தான் கமெண்ட் பண்ணணும், பண்ணிக்கலாமுங்க. அதை பற்றி நம்ம வந்து யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. எந்த சேனல்லையும் வந்து மாடு கன்று இப்படி இருக்கணும், இப்படி கொம்புதலை இருக்கணும் அப்படிங்கிற யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு விழிப்புணர்வுக்காக இப்படி இப்படிலாம் மாடுகள் கன்றுகள் உடல் பிறப்பில் இப்படி இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து சொல்கிறோங்க. இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கொம்பில் வட்டக்கொம்பாக இருக்கும், புற மாட்டில் பத்தாதுங்க. பின்னாடி இருக்கக்கூடிய மாடு நிறக்காலில் பத்தாதுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா முன்கொம்பில் திமிழ்கட்டில் பத்தாதுங்க. இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா அது வந்து மாட்டை குறை சொல்கிறாங்க, நீங்கள் போடக்கூடிய மாடு குறை சொல்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மாடுகளில் குறை சொல்ல தெரிஞ்சது அப்படின்னா தான் வந்து அவங்களுக்கு மாடு கன்றை பற்றி கொஞ்சமாவது வந்து நாலேஜ் இருக்குதுன்னு அர்த்தம்ங்க. நம்ம வந்து குறை சொல்ல தெரியல அப்படின்னா, நிறை குறைகளை சொல்ல தெரில அப்படின்னா நம்மளுக்கு மாட்டை பற்றி ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம்ங்க. கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் எதுக்காக அந்த மாடுகளை ஒரு மாடுகளை இது குறைன்னு சொல்கிறாங்க, இது இப்படி இருக்குது இப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்கிற தெளிவாக தெரிஞ்சுங்க. விதண்டாவாதத்துக்காக கமெண்ட் பண்ணுற நண்பர்களுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அதை தவிர நம்ம விற்பனை வாய்ப்பும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தெளிவான மாடு விலை அதிகமாக இருக்குது, நம்ம முதலே சொல்லிடுறோம். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் மாடுகள் கன்றுகள் Venthan cattle farm தெளிவாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் காளைக்கன்று கறவை மாடு எல்லாமே வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால வந்து அதை யாரும் வந்து வாங்காமல் விட போகிறது இல்லைங்க.
ஒரு மாடு இத்தனை லிட்டர் பால் கறக்குது அப்படின்னு சொல்லி போட்டால் இந்த விலை போடுறோம் அப்படின்னா கமெண்டில் விலை கேட்குறதுங்க. எப்போவுமே வந்து ஒரு ஃபோன் கால் பண்ணி இது என்ன விலை வருதுங்க, என்ன டீட்டெயில்னு கேட்க கூட முடியாத நபர்கள் பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குற கூட வந்து அவங்களால இயலாமையாக இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி போய் மாடு கன்று கொண்டு போய் வளர்த்தி அந்த மாடு கன்று நல்லா வச்சுருப்பாங்கிறது ஒரு கேட்கக்கூடிய நபர்கள் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமே வராதுங்க. எப்போவுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு மாடு கன்றுகள் பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட் பண்ணக்கூடியது அவங்க எங்களோட விருப்பம். யார் வேணால் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணிட்டுங்க. நம்ம வந்து கமெண்ட் பண்ணுறவங்களை வந்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் குறை சொல்கிறதும் இல்லைங்க. உண்மையான என்ன இருக்குதோ அதை கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. வேணும் விதண்டாவாதத்துக்கே வந்து கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு மாடுகள் கன்று விற்பனைக்கு போடுறோம் அப்படின்னா அந்த மாடுகள் கன்றுகளுக்கு விற்பனை பண்ணக்கூடிய எங்களை நம்பித்தான் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்களே ஒழிஞ்சு கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் நம்பி யாருக்கு வந்து வாங்க போகிறது இல்லைங்க. அதில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு தேவையில்லாமல் ஒரு இஷ்யூ ஆச்சு அப்படின்னாலும் அதை வந்து நாங்கள் தான் சால்வ் பண்ணுவோமே ஒழிஞ்சு கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் யாரும் சால்வ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறத தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏன் கமெண்ட் பண்ணுறதை பற்றி இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கமெண்ட் தான் அதிகமாக வருங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான கமெண்டோ நல்ல ஒரு தெளிவான கமெண்ட் பண்ணி இதில் இது மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது, இதுக்கு தகுந்த ஒரு வீடியோ போடுவோம்னு சொன்னால் அதுக்கு தகுந்த வீடியோக்கள் போடலாமுங்க. எல்லா சேனல்லையும் கம்பேர் பண்ணுவோம். நம்ம சேனலில் என்ன இருக்குதோ அதை சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. எதுக்குமே ஆகாத மாடை கொண்டு show Quality மாடு, டாப் Quality மாடு அப்படின்னு சொல்லி நம்ம போடல வியாபாரம் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாடு இது இருக்குது பார்த்துங்க, இது இப்படி இருக்குதுங்கிற தெளிவாக சொல்லித்தான் போடுறோம். ஒரு 10 ரூபாய்க்கு கன்று போட்டால் ஒரு அளவான கன்று, சுமாரான கன்று தான் அப்படின்னு சொல்லியே போடுறது நம்ம சேனலில் தான் போட்டிருக்கிறோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் இதெல்லாம் புரிஞ்சு, இதெல்லாம் வந்து காதில் வாங்கிக்கூடிய நண்பர்கள் புரிஞ்சு கேட்கக்கூடிய நண்பர்கள் வந்து நிறைய நண்பர்கள் கேட்டுருக்கீங்க, வாங்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றிங்க. என்ன விதண்டாவாதம் பேசக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம வந்து என்ன சொன்னாலும் அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு வளர்த்தாருக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியாத நண்பர்கள் வேஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருங்க. வாங்குவங்களே வந்து தேவையில்லாமல் வந்து அதை சொல்லி இதை சொல்லி வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒன்று சொல்லி வந்து வாங்குறவங்களும் குழப்பி விட்டு தான் இருக்கிறாங்களா ஒழிஞ்சு யாரும் வந்து எங்கெங்கேயும் என்னென்னமோ வந்து நடக்குது. அந்த தவறு நடக்கிறதெல்லாம் கேட்குறத விட்டு தேவையில்லாமல் வந்து இதில் கமெண்ட் பண்ணிட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறது வந்து வேஸ்ட்டான வேலை தான் நான் நினைக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமுங்க. ரெண்டு கன்று ரெண்டு காளைங்க, நல்ல தெளிவான காளை, செவலக்காளை மயிலக்காளை ஒன்று நல்லா நோட்டத்தில் நல்லா ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. ஏதாவது தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. நான் வந்து உடம்புல வந்து அம்மத்தழும்பு இருந்துச்சு, காலை கொஞ்சம் முன்கொம்பாக தான் இருந்துச்சுங்க. அம்மத்தழும்பு இல்லாமல் இருந்தால் காலை நல்ல காளைங்க, கொஞ்சம் முன்கொம்பாக இருந்துச்சு. ஒரு துளி தாடை கொடியும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க. மயிலக்காளையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொம்புதலை நல்லா கொம்புதலை, நிறக்கால் நெத்தியில் நிறக்கால் பத்தலைங்க. ஆனால் கால் நல்ல காளைங்க. இன்னும் கொஞ்சம் நெட்டு விட்டு இருந்து இன்னும் கொஞ்சம் உடம்பு கட்டு நல்லா இருந்து ஒரு துளி தாடை கம்மியாக இருந்தது அப்படின்னா இது தாடை குறைன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் வந்து இந்த வாரம் வந்ததில் முகத்தில் நல்ல ஒரு மயிலக்காளைன்னு இந்த காளை சொல்லுவாங்க. ஓரளவுக்கு தெளிவான காளைங்க. பல் மற்றும் மேலும் விவரம் நம்மளுக்கு எதுவும் தெரியலிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு கனிவாடி பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் கொண்டு வந்தாருங்க. உண்மையிலே விவசாயி வந்து மனம் வந்து சொன்னாருங்க. நானும் என்னென்னமோ பண்ணி பாட்டுங்க, செனை பிடிக்கலைங்க, ஹார்மோன் ஊசிலேருந்து எல்லாமே போட்டு பாட்டுனுங்க, நானும் ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி பார்த்து முடியலைங்கிறதுனால தான் இப்படி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி உண்மையிலே மனம் வந்து சொன்னாருங்க. நிறைய நண்பர்கள் போட்டு கறி ஏற்றிடுறீங்க, கண்டபடி ஓட்டோவில் செனை பிடிக்குதா பிடிக்கலையாங்கிற பாட்டு கறி ஏற்றிடுறீங்க. நல்லா பால் கறக்குன்னு சொல்லி கண்ட ஃபீடை போட்டு கொஞ்சம் ரொம்ப ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதுங்க, கறி ஏறுது மாதிரி ஆயிடுது. முடிஞ்ச அளவுக்கு பருத்தி கொட்டை, தவிடு, புண்ணாக்கு இதை மட்டும் வச்சு கறந்தீங்க அப்படின்னா மாடுகள் கன்றுகளோட லைஃப் வந்து நல்லா இருக்குங்க. ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் எதுவும் வராது. தேவையில்லாத ஃபீடுகள் போடாமல் நீங்களே இல்லைன்னா ஏதோ ஒன்று அரைச்சி போட்டு அது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்காச்சோள மாவு இது மாதிரி ஒவ்வொன்றும் அரைச்சி போட்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா இது மாதிரி செனை பிடிக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் வராதுங்க. மாடுகள் கன்றுகளுக்கு கொஞ்சம் அப்படியே சுண்டல் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து செனை பிடிக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் கம்மியுங்க. இந்த வாரம் எருமை போத்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் நிறைய வந்துருந்ததுங்க. இது ஓரளவுக்கு நல்ல பெரிய எருமை கடாய்ங்க. இது வந்து எல்லாம் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்லா சுருள் கோம்பல் முறா டைப்லேயும் இருந்ததுங்க. கிராஸ் ப்ரீடு இது மாதிரி எல்லாமே ரெண்டு பல்லு பல்லு சேர்ந்தது இது மாதிரி நிறைய வந்துருந்ததுங்க. வருஷம் வருஷம் வரதை விட இந்த வருஷம் வந்து எருமை கிடாய்களோட அதிக எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுங்க. எருமை கிடாக்கனோட எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எருமை கிடாக்கன்று அதிகம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குரங்காடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மேயருக்கு வந்து எல்லாம் நாட்டுக்கன்று வாங்கி முடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எருமைக்கன்று நிறைய வாங்கி முடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்ததில் நல்ல சைஸில் வந்தது இந்த சிந்து காளை தானுங்க. அதாவது கறியில் கம்மியாக இருக்கலாம், ஆனால் நல்ல காலத்தில் கொஞ்சம் கிராஸ் ப்ரீட் டைப்பாக தெரிஞ்சுதுங்க. சைஸ் நல்லா வளர்த்திங்க, நல்ல வளர்த்தியில் ஒரு அரை திமிழ் கொஞ்சம் கிராஸ் ப்ரீடுங்க. சைஸ் செம சைஸில் இருந்துங்க. விலை எதுவும் நம்ம கேட்கலிங்க. நல்லா நெட்டு ஓட்டில் நல்லா வளர்த்தியில் ஒரு நல்ல ஆள் நீளத்தில் நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்து ஒரு இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஒரு சாம்பியன்னு சொல்லாமுங்க. இந்த எறும்பு கடையை தான் வந்து கொண்டு வந்தாங்க. முறாவுக்கு கொஞ்சம் கிராஸ் டைப் மாதிரி தான் நமக்கு தெரியுதுங்க. ஆனால் வந்து இன்னமும் வந்து சுருள் கொம்பு இன்னும் கொஞ்சம் சன்ன கொம்பாக வருங்க முறாவை பொறுத்தளவுக்கு. ஆனால் கறி அளவு கடந்த கறியாக இருந்ததுங்க. முகத்தில் நல்லா நல்லா கண்ணாமூலிங்க. கொம்பு நல்லா ஓரளவுக்கு சுருண்டு, கழுத்துக்கறி அளவு இல்லாத கறி. அந்த ஒரு தென்னை மரம் மாட்டை கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல கழுத்துக்கறி, நல்லபடியாக மொழு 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 மொழுன்னு இருந்ததுங்க. எப்படி 2 2.5 விலை சொல்லியிருப்பாங்க. எப்படி ஒரு 1.75 விலை ரேஞ்சுக்கு இது வந்து விற்பனை ஆயிருக்கும். நம்ம இருக்கக்கூடிய உடம்பு தரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு விற்பனை ஆயிருக்கும். நல்ல பெருங்கடாயிங்க. சைஸில் அளவு சைஸ் நான் நல்ல உடம்பு ஊக்கத்தில் இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த கடாயிங்க. அமைதியாக தான் இருந்து ஓரளவுக்கு இருந்தது. இதெல்லாம் பார்த்தா ஒரு ரூபா பட்ஜெட்டு 1.10 அந்த ரேஞ்சு வந்து விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படின்னு தெரியுங்கன்னா ஒரு 75லேருந்து 80 90 அதுக்குள்ளே தான் விற்பனை ஆயிருக்குங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா விலையோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. கொஞ்சம் தான் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுருக்குன்னு விற்கலிங்க. ஒரு அளவான விற்பனை தான் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே வாங்கினா என்ன விலைக்கு வாங்கினா அதே விலைக்கு தான் இங்கேயும் வந்து வியாபாரிகள் கேட்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா உருப்படி அத்தனை உருப்படி வந்து சேருதுங்க. கவனம் பக்ரீத் முடிஞ்சு ஒரு 2 வாரம் கழிச்சு கொண்டாந்து விற்றாங்கன்னா கூட விற்றுக்கலாமாட்டிருக்குதுங்க. அடுத்து வந்து 2 முறா எருமைங்க. நல்ல மடிகால், நல்ல மடிகால், நல்ல பெருவிட்டு, நல்லா சுருள் கொம்பில் நல்ல டைப்பான எருமை. இதெல்லாம் பார்த்தா நேரம் ஒரு 7-8 லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ப்ரீடான எருமை கொண்டு வந்தாங்க. நீங்கள் கிடாரி கன்று வந்து பார்த்தீங்கன்னா எருமை கன்று சுருள் கொம்பு கன்று ஒரு 40 ரூபா 45 ரூபா ஓட்டு 50 ரூபா ஓட்டு ஒரு பொடிக்கன்று வாங்கி வளர்த்துறதுக்கு இது மாதிரியான எருமைகள் நல்லா செலக்ட் பண்ணி நம்மகிட்ட மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா பெரிய கிடாய்க்கு போட்டு செனை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா எருமை வந்து ஒரு 1 லட்சத்துலேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா, 1.30, 1.60, 2 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிற அளவுக்கு கூட வந்து சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்து காளை இந்த வாரம் நிறைய வந்துருந்ததுங்க. அதாவது இந்த காளை வந்து கொண்டு வந்து பல் எதுன்னு விவரம் தெரியலைங்க. விலை வந்து 1.30 சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 80 ரூபா சம்திங் தான் விற்பனை ஆயிருந்துங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் என்ன விலை எப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியலிங்க. இந்த வாரம் வந்து நல்ல குவாலிட்டியான காளைங்க. நல்ல உடம்பு தரத்தில் நல்லா பால் குடிச்சு வளர்ந்தாப்புல நல்லா அப்படியே உருண்டையாக இந்த வாரம் வந்து நல்லா கறி பிடித்தமான காளை, நல்லா தெளிவான காளைங்க. சிந்து காளையும் நல்லா பார்த்தாலும் அழகாக இருக்கிற மாதிரி நல்லா ஒரு தெளிவான காளை. உடம்பு தரத்தில் ஆகட்டும், நிறக்காலில் ஆகட்டும், சுழி சுத்தமாக இருந்ததுங்க. எல்லா வகையிலும் நல்ல காளையாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயதான காளைங்க. இதெல்லாம் ஒரு 60 ரூபா 65 ரூபா கண்டிஷன் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. ஆனால் அந்தளவுக்கு வந்து கறி இல்லைங்க. காலை நெட்டு விட்டுருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா உடம்புல கொஞ்சம் கறி இல்லாமல் போச்சுங்க, கொஞ்சம் இழப்பாக போச்சு. ஆனால் நல்லா பெருவெட்டுங்க, பெருவெட்டு நல்லா பெருவெட்டு. பக்ரீத் டைம் எப்பவும் நல்லா கறி ஏற்றி கொண்டு வந்துடுவாங்க. இது மட்டும் ஏன்னா கொஞ்சம் நல்லா கறி ஏற்றாமல் விட்டாங்க. சைஸ் இருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு தரத்தில் வந்து ஒரு கொஞ்சம் கெட்டி இல்லாமல் போச்சுங்க. இது மாதிரி சிந்து காளை பார்த்திங்கன்னா இந்த 2 வாரமாக பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான காளை வருதுங்க. இன்னும் அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா இன்னுமே வரும்னு நினைக்கிறேனுங்க. ஆனால் கொஞ்சம் சுணக்கமாக தான் விற்கிது. அதனால் வியாபாரிகள் கொஞ்சம் காட்டுக்குள்ள வாங்கணுமா, அது கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. எறும்பு கன்று வேணால் அளவு கடந்த எறும்பு கன்று கிடா கன்றுங்க இது எல்லாமே வந்து குமிஞ்சுதுங்க. ஆனால் வண்டியில் 3 கிலோமீட்டருக்கு நின்றுங்க. அந்தளவுக்கு எறும்பு கன்று அதிகம். நாட்டு மாடுகள் எண்ணிக்கை கம்மியாக போச்சுங்க இந்த வாரம். எறும்பு கன்று சிந்து மாடோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், டிசைன் டிசைனாக கலர் கலராக எல்லா நோட்டத்துலேயும் சிந்து காளை இந்த வாரம் தான் பார்க்கலாம். நம்ம மேக்ஸிமம் சிந்து மாடுகளை வந்து ஜெர்சி மாடுகளை வந்து வீடியோ எடுக்க மாட்டோம். இந்த வாரம் இதெல்லாம் வந்திருக்குது அப்படிங்கிற காட்டுறக்கும் தான் வந்து எல்லாமே வந்து வீடியோ எடுத்ததுங்க. ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. பார்த்தாலே தெரியும். ஒவ்வொன்றும் ஒரு முகமாகட்டும்ங்க, கொம்பு தலையாகட்டும்ங்க, நிறக்கால் ஆகட்டும்ங்க, நெட்டு வெட்டு, சைஸு, முக அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் ஒவ்வொரு பேட்ச்சு. காரி சட்டையாகட்டும்ங்க, செவலை சட்டையாகட்டும்ங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி தெரியுங்க. இந்த அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு சிந்து காளைங்க. நீங்கள்லாம் இந்த ஜெர்சி காளை ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. இதெல்லாமே வந்து எச்சரிக்கைக்காக வச்சுருக்காங்க. இன்னொன்று தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் கொங்கு மாவட்டத்தில் இது மாதிரியான ஜெர்சி காளைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. அதாவது வந்து ஜெர்சி மாடுகள் வந்து உடனே வந்து ஊசி போட்டோடனே செனை பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் வந்து ஜெர்சி காளைகள் நிறைய அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. முடிஞ்சளவுக்கு ஜெர்சி காளைகள் கொண்டு சேர்த்துனீங்கன்னா தான் அவங்களும் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நல்லா சுருள் கொம்பில் வரக்கூடிய நெத்தி சுட்டியோடங்க, அதாவது 4 கால் வெள்ளை நடுத்தர சுட்டியோடு வந்து பூவால் வெள்ளையோடு சொல்லுவாங்க, அது மாதிரி வந்ததுங்க. 32 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு வெள்ளிக்கண்ணோட நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நம்ம ஒரு விலைக்கு கேட்டோம், நம்மளுக்கு அந்த விலைக்கு படியிலைங்க. ஆனால் கன்று நல்ல தெளிவான கன்று, நல்ல கன்று. நிறைய நண்பர்கள் ஒரு அழகுக்காக கூட அந்த இது வளர்த்தாங்க. பால் நல்லா இருக்கும் அந்த எருமை கன்றுகள் பொறுத்தளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைங்க. ஒரு 4 பல் 6 பல் சம்திங் இருக்கும் ஓரளவுக்கு இருந்ததுங்க. நம்ம நினைக்கிற அளவுக்கு ப்ரீடிங்க்கு ஆகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரே ஒரு காளை தான் செவலக்காளை வந்ததுங்க. நமக்கு ரொம்ப பிடிச்ச காளையாக இருந்ததுங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நல்லா தெளிவான காளைங்க, அதுவும் வந்து வந்திருந்ததுங்க. இது வந்து மயிலக்காளை. இதெல்லாம் வந்து பெருசாக விலை எதுவும் நம்ம கேட்டுக்கலிங்க. நம்ம விலை கேட்டோம்னா பார்த்தா இந்த வாரம் கொஞ்சம் விலை அதிகமாக தான் சொன்னாங்க. விற்கதோ விற்கலையோ, ஆனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் எல்லாமே கடுசாக தான் சொன்னாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மணப்பாறை சைடுலேருந்து கொண்டு வந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஏன்னா மணப்பாறை சைடு தான் இது மாதிரியான அந்த மஞ்சு கீரை ஓட்டு கட்டி கொண்டு வருவாங்க மாடுகள் கன்றுகளை. அதனால் வந்து பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சுதுங்க. காலை நல்லா பெருவிட்டு காலை, கொஞ்சம் முன்கொம்பாக போச்சுங்க. நல்லா காலை பெருவிட்டில் நல்லா பெருவிட்டில் இருந்தது. கொஞ்சம் திமிழ் சாஞ்சு போச்சுங்க. கறி இருந்ததுன்னா இன்னுமே சாஞ்சிருக்காது. நல்ல ஒரு பெருவெட்டு காளையாக இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிர்காளைங்க. இது இனச்சேர்க்கை செய்யக்கூடிய ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இருந்தாலும் நல்ல பெருவெட்டில் ஓரளவுக்கு நல்ல ஒரு காளையாக தான் இருந்ததுங்க. ஓரளவுக்கு குவாலிட்டியில் தப்பு சொல்லாத அளவுக்கு இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாட்டில் இந்த வாரம் நமக்கு பிடிச்ச மாடுங்க. கிடாரி கன்று நல்ல கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே கொண்டு வந்தாங்க. மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. இந்த மடி செட்டில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு ஜெர்சி மாடு பார்க்குறவங்க. ஏன்னா ஜெர்சி மாடு வச்சிருக்கக்கூடியங்க இது மாதிரி மடி செட்டில் தான் பார்க்கணுங்க. அந்த மடி செட்டு தான் நல்லா கறக்குங்க. இந்த மடி செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் 8 லிட்டர் கறக்கக்கூடிய அளவுக்கே வந்து உடல் தரத்தில் வரக்கூடிய அளவுக்கு மாடுகள் கன்றுகள் வருங்க. மடி காம்பாகட்டுங்க. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மடி செட்டுக்கு தான் ஷோவில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. நீங்கள் வந்து நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த மாதிரி அடப்பு மடியில் நல்லா சொப்பு மடின்னு சொல்லுவாங்க. நல்லா அடப்பு மடியாக நல்லா அகலமாக இருக்குங்க. நல்லா கறக்கூடிய மாடு. நல்லா தொங்கு மடியாக இருக்கிறது கறக்கிறத விட இந்த அடப்பு மடி மாடு நல்லா கறக்குமுங்க. அது பார்த்திங்கன்னா ஜெர்சி காலை நினச்சி அவசர அவசரமாக போய் பார்த்தோம். ஆனால் ஜெர்சி மாடாக போச்சுங்க. செம்ம சைஸுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 16-17 லிட்டர் கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா பெருமாடாக இருந்ததுங்க. நல்லா நடக்க முடியாமல் போதுங்க. கொஞ்சம் வயதாகிச்சாட்டு இருக்குதுங்க. நல்லா வந்து செனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த கறி இருக்குது, செனை பிடிக்கிறதுக்கு சிரமம் தானுங்க. நல்ல மடி செட்டில் இருந்தது. இது வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்காலை உள்ளேருந்து இறக்கவே இல்லைங்க. கொஞ்சம் பாய்ச்சலாக இருந்ததுங்க. கொஞ்சம் படபடப்பில் இருந்தது. அதனால் வந்து இறக்காமே இருந்தாங்க. போட்டு வண்டி போட்டு குத்திட்டு கொஞ்சம் அலப்பறையாக இருந்ததுங்க. கடைசியாக தான் இறக்குனாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச காளைங்க இந்த வாரம் வந்ததில் செவலக்காலை நம்மளுக்கு பிடிச்ச காளை. நல்லா தெளிவான காளை, உடல் பரப்பு நல்ல காளை, கொஞ்சம் கறி கம்மி. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு கைத்தில் வச்சுருந்தாங்க. பல்லு 6 பல்லுங்க. 1.10 விலை சொன்னாங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர் தான் ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாருங்க. காளை நல்ல காளை. நம்ம ஒரு விலைக்கு கேட்டால் நம்மளுக்கு செட் ஆகலைங்க. ஆனால் காளை ப்ரீடிங்க்கு நல்ல காளைங்க. நல்லா ரேஸில் கொஞ்சம் வேகம் வந்துங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லா வகையிலும் நம்மளுக்கு பிடிச்சிருந்து இந்த கண்ணாமூலி ஒன்று, கண்ணாமூலி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறுத்து இருந்திருக்கலாமுங்க. கண் சோடு ஒரு துளிய வால் உங்களுக்கு கொம்பு சனம் இருந்ததுன்னா காளை நீ ஹை கிளாஸ் காளைங்க. ஒரு துளி கூட தாடக்கூடியே இல்லைங்க. நல்ல வால் சொன்னால் நல்ல வால் இறக்கமுங்க. நல்ல தோல் நயமாகட்டுமுங்க. முகத்தில் சின்ன முகம், திமிழ் கட்டு, எல்லா வகையிலும் சூப்பர் காளைங்க. வால் சனம் மேலேருந்து கீழே ஒரே மாதிரி வால் சனத்தில் குறைன்னு சொல்ல முடியாது. இந்த காளையில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா கண் சூடு கொஞ்சம் சிறுத்து கண்ணாமூடி கொஞ்சம் வெளியில் வந்திருக்கலாமுங்க. கொம்பு ஒரு ஓட்டை கனம் கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி என்ன விலைக்கு இது வாங்கியிருக்கலாமுங்க. அது மாதிரி நல்ல காளைங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வாரம். ப்ரீடிங்காக வந்து வாங்கி செவலக்காலை பயன்படுத்தணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த காளையை வாங்கலாமுங்க. ஓரளவுக்கு மனசுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு செவலக்காலை கொஞ்சம் மன திருப்தியில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காளைங்க முகத்தில் அருமையான முகம், நல்ல சின்ன முகத்தில் நல்ல முகமுங்க.
மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, லைவ் போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய இறைச்சிக்காக வரக்கூடிய மாடுகளை லைவாக வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக வந்து மக்களுக்கு வந்து போட்டு அதில் வந்து இறைச்சிக்கு போகக்கூடிய மாடுகளை காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கிறவங்க. அந்த சேவை வந்து வேணும்னாலும் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிச்சி கொடுப்போங்க. ஒரு லிங்க் அனுப்புவோம், அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அடுத்து வந்து ப்ரீடிங் குரூப் வச்சுக்கிறவங்க, காங்கேயம் மாடுகள் காங்கேயம் காளைகள் தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய நண்பர்களை வந்து ஒன்றிணைச்சு ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அதனால் வந்து அந்த ப்ரீடிங் குரூப் லிங்க் வேணுனாலும் ஸ்க்ரீன் தேவையான நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க, அதை அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மாடுகள் கன்றுகளை வந்து எது வேணுனாலும் காங்கேயம் மாடுகள், காங்கேயம் கன்றுகள், எருமை கறவை எருமை ஆகட்டும்ங்க, கறவை மாடுகளாகட்டும்ங்க, எருமை கிடாரி கன்றுகளாகட்டும், எது வேணுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் வீடியோஸ் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.